சரி, அது விடுடா. என் பேர் வேணாம், உன் பேர் வேணாம். சனீஸ்வரனுக்கு எதுக்கு கருப்பெல்லு படைக்கணும்?
சாமி பேர சொல்லுங்க சாமி.
சனீஸ்வரன் பகவானை வணங்கி ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்க உள்ள காலம்
ஆமாடா என் பொந்து வாயா
பழைய கிழவங்கி உள்ள காலத்திலே உம்பு.
அடே அடே முருகா, அடே அடே இரு இரு முருகா, அடே இந்த பதில் தெரியல, என்ன நடிப்பு நடிக்காம பாத்தீங்களாடா?
அப்படின்னு சொன்னவர் கடைசியில.
நானு அஞ்சு மாதமா கேட்கிறேன், இந்த நாய் பதில் சொல்ல மாட்டுக்கு.
சனீஸ்வரனுக்கு எதற்காக
சாமி
ஆனா உருட்டுறியா
நான் சொல்றேன்,
சாமி ஐயா, அஞ்சு வருஷம் இல்ல, இன்னும் ஐம்பது வருஷத்துக்கு கேட்டாலும் அந்த கேள்வி பதில் சொல்ல மாட்டியா?
பெரட்டுறியா. அடே சொல், நீங்க நீனா சொல்றா. அடா டே அடே,
அவனுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது.
இன்னைக்கு தாண்டா கைதட்டு, எனக்கா கைதட்டு, எல்லாரும்
உனக்கு
ஐயா
கைதட்டு எனக்கா. நான் ஜெயிச்சுட்டேன்டா, இந்த மேடையில் ஜெயிச்சுட்டேன்டா.
ஐயா
வெற்றி
வெற்றி இல்லை இருக்க, உனக்கு தெரியாது.
ஐயா, அவனுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, கேள்வி கேட்டா உங்களுக்கும் தெரியாது.
வெற்றி.
அசிங்கப்பட்டு விட்டாய் கோயிலாங்குளம் சத்தியேந்திரா.
எனக்கு தெரியாக்கண்டா, நான் சொல்லவாடா?
ஆமா சொல்லுங்க.
சொல்லவா?
சொன்னா நான் கேள்வி கேட்பேன். அப்புறம்
சனீஸ்வர ரைட், நான் சொன்னடா இவனுக்கு பதில் தெரிஞ்சிடும்.
கேள்வி
நீ இதை சொல்ல தொட்டி இவனை விட மாட்டேன்டா.
விடு, நான் கேள்வி கேட்பேன்ல.
இவனை ஜெயிக்கிறதுக்கு என் பொண்டாட்டி மாவிளக்கு போடுறாராம்.
ஒரே விஷயம்,
அவன் மாவிளக்கு போட்டா நான் ஜெயிக்க போறேன்.
நீ மாவிளக்கு போடல குத்து விளக்கு போட்டு கூட ஏற்று.
ஆ
நீ கேள்விக்கு பதில் சொன்னா நீங்கள், நான் கேள்வி கேட்பேன்.
கேளு, எதை வேணாலும் கேளு. முருகப்பெருமானுக்கு இருக்கிற படை வீடுன்னு சொல்றான். ஏற்கனவே கேட்டீங்களா?
சரி, ஒன்று வேணாம்,
எதுக்கு படை வீடு முருகப்பெருமானுக்கு சொல்றான்?
ஒன்று வேணாம். இப்போ பொது அறிவாக கேட்குறேன், இது இந்த மக்களுக்கெல்லாம் தெரியாத ஒன்று.
ம் கேளு கேளு, நான் சொல்றேன். எதை வேணாலும் கேளுறா.
ஏன்னா நடந்தது நடக்க போகிறது என்ன உலகத்தில் இருந்தாலும் அறியக்கூடிய ஒரே முனிவர் நீங்கள் தான்.
கண்டிப்பா.
உண்மைதானே?
ஆமா.
நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன்.
ம்
நத்த
நான் ரெண்டு கேள்வி.
கேள்றா கேள்றா கேள்றா
வேற எருத்தடிச்ச மாதிரி ஏன்டா ஓட்டுக்கிட்டு நத்தத்திலிருந்து இந்த ஊருக்கு வந்தோம்ல, இந்த ஊர் வந்தோம்ல, வரும்போது ரோட்டில் மொத்தம் எத்தனை வேகத்தடை?
கேள்ற. பலே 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 பலே,
உன்னை சோழியை முடிச்சே வருவேன் நான் சொல்லிடுவேன். சொல்லி.
எந்த புராணத்துலயாவது இருக்குதா?
அருமை.
எத்தனை புராணம் படிச்சிருக்கிறீங்க?
ஆனா இப்படிதான் யூடியூப் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்ப தானே இப்ப தானே தெரியுது லட்சம் பேர் ஏன் பாக்கான்னு இப்பதான் தெரியுது.
எந்த புராணத்திலாவது படிச்சிருக்க முடியுமா நீங்க?
அடே டே, ஆனா எவ்வளவு பெரிய புராணத்துக்கு கேட்காம பார்த்தீங்களா? பவிஷ்ய புராணம் இருக்கு, மச்ச புராணம் இருக்கு, கூர்ம அவதாரம் இருக்கு. நத்தத்துல இருந்து இங்க வர எத்தனை